வணக்கம், Prince கார்ஸ் திருப்பூர். நம்ம கன்சல்டிங் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Avinashi road SAP theatre back சைடில். நம்மக்கிட்ட ஒரு 8 புது வண்டி இருக்குது. வாங்க அந்த வண்டியை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
வணக்கம், Prince கார்ஸ் திருப்பூர். நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் 2009 மாடல், செகண்ட் ஓனர், LXIங்க. வண்டியினுடைய ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, central lock, remote lock எல்லாமே வந்துருங்க. வண்டி பெருசாக டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. சில்கி சில்வர் கலருங்க, ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. இந்த வண்டியினுடைய எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் 24 வரைக்கும் இருக்குங்க. இன்டீரியர்ஸ் ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. வெறும் 71,000 கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காங்க. Clean company service record, Maruti service மட்டும்தான் பார்ப்பாங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். AC, power steering, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. 2009 Wagon R second owner LXI, 5 வருஷம் எஃப்சி இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ LXIங்க. TN 36 Gopi number. வண்டி 2009 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாமே க்ளீன் கம்பெனி சர்வீஸ்ங்க. டயர் எல்லாமே ஒரு 75%க்கு மேலேயே இருக்கும். வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. பீச் கலர் வண்டிங்க. LXI features பார்த்தீங்கன்னா AC, power steering, front and door power window, central lock எல்லாம் வந்துட்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. Sony music system. Tyres எல்லாம் நல்லாயிருக்கும். அண்டர் பார்ட்ஸ் எந்த வேலையும் இருக்காதுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இன்டீரியர்ஸ் எல்லாம் நல்லா வெல் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. வெறும் 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தாங்க. AC, power steering, music system எல்லாமே ஒர்க்கிங். ரொம்ப தெளிவாக இருக்குங்க வண்டி. 2009 model Zen Estilo LXI second owner, Gopi நம்பருங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சின்னு 5 வருஷத்திற்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தேவைப்படுறாங்க விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டுங்க. 2008 மாடல் VXI பெட்ரோலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குதுங்க. எஃப்சின்னு 5 வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குதுங்க. 4 டயர்ஸ் ஒரு 70%க்கு மேலே இருக்கும். 2008 second owner VXI petrol Swift. இந்த வண்டியினுடைய ஹைலைட் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Clean company service record. Kilometre பற்றி நீங்கள் எந்த யோசனையும் வேண்டாம். கிலோமீட்டர் 200% ஜென்யூன். உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டு நான் கையில் தரேன், இல்லை சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் கம்பெனியில் கூட செக் பண்ணிக்கலாம். இன்டீரியர்ஸ் ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குங்க. வண்டியில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 door power window, central lock, remote lock, music system எல்லாமே வந்துடும். எஃப்சி 5 வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஏசி கூலிங்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அண்டர் பார்ட்ஸ் எந்த வேலையும் கிடையாது. ரொம்ப தெளிவாக இருக்கும். 2008 செகண்ட் ஓனர் VXI பெட்ரோலுங்க. வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடின இந்த ஷிஃப்ட் பெட்ரோலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க.
நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட் VDIங்க, 2009 செகண்ட் ஓனர் VDI diesel வண்டி. பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 door power window, central lock, remote lock எல்லாமே வந்துருங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா நான் 5 வருஷத்துக்கு இருக்குங்க. செப்டம்பர் 2029 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாதத்தில் முடியுது. எடுக்கிறவங்க இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருக்குங்க. 2009 VDI second owner. வண்டியினுடைய ஹைலைட் பார்த்தீங்கன்னா 1,02,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி 2009லேருந்து 2024 வரைக்கும் இப்போவே எல்லாமே கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குங்க. மாருதி சர்வீஸ் மட்டும்தான். இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குங்க. ஃப்ளோர் மேட், சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. டயர் ஒரு 50% இருக்கும். உட்டன் ஃபினிஷ் எல்லாம் போட்டிருப்பாங்க வண்டியிலங்க. ஏசி கூலிங் நல்லாயிருக்கும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்க. டீசல் பழைய குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, டிடிஐஎஸ் ஃபியட் இன்ஜின் சொல்லுவாங்க. 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 5 வருஷம் எஃப்சி இருக்குது. 2009 second owner. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா மட்டுமே. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்க Prince கார்ஸ். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் மாருதி ஷிஃப்ட்டுங்க. 2009 செகண்ட் ஓனர், TN 69 Thoothukudi நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா காப்பர் ரெட் கலர், 98,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா நான் 5 வருஷத்துக்கு இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 50%க்கு மேலே இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2008 2009 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஷிஃப்ட் பெட்ரோல், 5 வருஷம் எஃப்சி இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 door power window, central lock, remote lock எல்லாமே வந்து மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் பெருசாக இருக்காதுங்க. இன்டீரியர்ஸ் பாருங்கள், வண்டியோட வந்து சீட் கவர்ஸ் தான். எல்லாமே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி 5 வருஷத்துக்கு இருக்குது. வண்டி எடுத்து எந்த வேலையும் இல்லைங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, 2009 ஷிஃப்ட்டு செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Prince cars Tiruppur. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. 2011 LXI single owner. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். 2011 சிங்கிள் ஓனர் ஆல்டோங்க. ஓல்டு ஆல்டோ, 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புதுசு. இப்போ தான் கஸ்டமர் மாற்றிருக்கிறாங்க. மாற்றி ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பாங்க. 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் வண்டியோட வந்ததுங்க, அது அப்படியே இருக்கும். மறுபடியும் ஏசி கூலிங், பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் எக்ஸ்பைர்டுங்க. எடுக்கிறவங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குது. ஓல்டு ஆல்டோ 2011 சிங்கிள் ஓனருங்க. 2011 single owner Alto. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,99,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் கிடையாது. ஒரே விலை 1,99,000 ரூபா. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 2011 ஓல்டு ஆல்டோ LXங்க. AC, power steering, central lock, remote lock எல்லாம் வந்து சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஒயிட் கலரில் இருக்குங்க. TN 74 Marthanda number. எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் பெருசாக இருக்காது. வண்டி ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணது. ஒயிட் கலர் ஆல்டோ LXI 2011 second ஓனருங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. வண்டி எடுக்கிறவங்க இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருக்கும். இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட், சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. டயர்ஸ் எல்லாமே ஒரு 70% இருக்குது. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி எடுத்து எந்த வேலையும் செய்கிற மாதிரி இருக்காதுங்க. 2011 ஆல்டோ LXI. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய்ங்க. வெரி ஃபைனலாக ஒரு 2.40 கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி Alto 2008 second owner, Chennai number, second ஓனருங்க. Second owner பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். FC 5 வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. 2008 LXI. Tyres எல்லாமே பிரிட்ஜ்ஸ்டோன் ஒரு 50%க்கு மேலே இருக்குது. டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. ஆல்டோ மைலேஜ் 20 கிடைக்கும். ஃபேமிலிக்கு நல்லா பர்ஃபெக்டான வெஹிக்கிளுங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருப்பாங்க. வண்டி எடுத்து பெருசாக எந்த வேலையும் இல்லை. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஆனால் நல்ல வெல் மெயின்டென்ட் வண்டி. 2008 ஆல்டோ செகண்ட் ஓனர், 5 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. 2008 ஆல்டோ செகண்ட் ஓனர், 5 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,69,000 ரூபா ஃபிக்ஸ்.